நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம். சமூக வலைத்தளங்கள்ல இன்னைக்கு ஒரு செய்தி பயங்கரமா வைரலா வந்து போயிருந்துச்சு. தந்தை பெரியாருடைய மண், சமூக நீதி மண், இந்த மண்ணுல இன்றளவும் கூட சாதி வெறியாட்டங்கள் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கின்றது. அவன் வந்து என்ன ஒரு இழிவா பேசிட்டான், அதனால அவனை பழிக்கு பழி வாங்குவதற்காக நான் செஞ்சேன் அப்படின்னா கூட ஏதோ ஒரு வகையில ஏத்துக்கலாம். அவனுக்கு எனக்கு ஏதோ ஒரு வாக்கியாதாரம் இருக்குது, ஒரு சொத்து பிரச்சனை இருக்குது, அதனால அவன் என்ன தாக்குனான், நான் அவனை திருப்பி தாக்குனேன் அப்படின்ற மாதிரி கூட ஏதாச்சும் காரணங்கள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஏத்துக்கலாம். ஆனா முன்னாடி எல்லாம் இந்த மாதிரிதான் காரணங்கள் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு சாதிய வன்கொடுமைகளுக்கு காரணமே இருக்க மாட்டேங்குது. வேட்டியை வந்து அவன் ஏத்திக்கிட்டு இருக்கான், அதனால நான் வெட்டினேன். என்னோட அவன் அதிகமா படிக்கிறான், என்னோட அதிகமா வந்து நாலேஜ் இருக்கு அவனுக்கு, அதனால நான் அவனை வெட்டுறேன். என்னோட அதிகமா மார்க் வாங்குறான், அதனால அவனை வெட்டினேன். அந்த மாதிரிதான் காரணங்களே இல்லாத சாதிய வன்கொடுமைகள் தற்பொழுது இந்த தமிழ்நாட்டில் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. அதனுடைய ஒரு வடிவமா வடிவமாகத்தான் இன்னைக்கு மானாமதுரையில அவன் புல்லட்ல போறான் அப்படின்னு சொல்லி பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்களை வெட்டி இருக்கானுங்க, கையை வெட்டி இருக்கானுங்க. நீ கையை இருந்தா தானடா வண்டி ஓட்டுவ அப்படின்னு சொல்லி கையை வெட்டி இருக்கானுங்க. சாதி வரியாட்டங்களுக்கு எந்த விதமான முகாந்திரமே இல்லாத ஒரு கொடுமை இந்த கொடுமை. அவன் பைக்ல போறான், புல்லட்ல போறான் அப்படின்ற காரணத்துக்காக வெட்டியிருக்கானுங்க. சோ அது சம்பந்தமான டீட்டெயில்ஸ் ஒரு சில தரவுகள் எல்லாமே அங்க இருக்கிற நம்ம தோழர்கள்ட்ட முழு தரவுகள் வாங்கியிருக்கிறோம். சோ அது என்ன மேட்ரு, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, இந்த தமிழ்நாட்டு அரசாங்கம் எங்கெங்க தொய்வடைந்து கொண்டிருக்கின்றது அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துடலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
சிவகங்கை மாவட்டத்துல மானாமதுரை தாலுகால மேலப்பிடாவூர் அப்படின்னு சொல்லி ஒரு கிராமம். இந்த கிராமத்துல ராமன் செல்லம்மாள் அப்படின்னு சொல்லி ஒரு தம்பதி. இந்த தம்பதியினுடைய மகனுடைய பெயர் ஐயாசாமி. இந்த ஐயாசாமின்ற பெயர்ல தான் வெட்டியிருக்கானுங்க. இந்த ஐயாசாமிக்கு வயது வந்து பத்தொன்பது. இந்த பையன் சிவகங்கை கல்லூரியில பிஎஸ்சி மூன்றாம் ஆண்டு வந்து படித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு மாணவன், ஒரு நல்ல மாணவன். இந்த இது ஐயாசாமியுடைய சித்தப்பாவுடைய பெயர் பூமிநாதன். இந்த பூமிநாதன் அவர்கள் தான் ஒரு ஒரு வருடத்திற்கு முன்பாக ஒரு புல்லட் பைக் வந்து வாங்குறாரு. ஸோ புல்லட் பைக் வாங்கின அடுத்த நாளே என்ன பண்றாங்க, அந்த ஊர்ல இருக்க சாதி வெறியர்கள் என்ன பண்றாங்க, நீ எல்லாம் எப்படா புல்லட் வாங்கலாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி புல்லட் வாகனத்தை அடிச்சு உடைக்க ஆரம்பிக்கிறாங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே. ஸோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இவங்க எங்களுடைய புல்லட் வாகனத்தை அடிச்சு உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி காவல் நிலையத்துல போய் பூமிநாதன் அவர்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி கேஸ் ஆல்ரெடி ஓடிக்கிட்டே இருந்திருக்குது. இந்த நிலைமையில தான் அந்த புல்லட்ல வேலையெல்லாம் பார்த்துருப்பாங்க இல்லையா, அந்த புல்லட்டை வச்சு மறுபடியும் அந்த ஐயாசாமின்ற பையன் கல்லூரிக்கு போறது வர்றது, அந்த தெரு வழியா தான் போய் ஆகணும், வேற வழியும் கிடையாது. அந்த தெரு வழியா போறது வர்றது, இந்த மாதிரி பைக்ல போகட்டியும் இவனெல்லாம் வந்து பைக்ல போறானே, அதுவும் புல்லட்ல போறானே அப்படின்ற மாதிரி அங்க இருக்கிற சாதி வரிகளுக்கு கண்ணு வந்து அச்சு ஒரு ஒரு உறுத்தல இருந்துகிட்டே இருந்திருக்குது. ஆல்ரெடி வந்து புல்லட் வாங்கி புல்லட் வந்து அடிச்சு உடச்சிட்டாங்க, மறுபடியும் புல்லட்டை சீரமைச்சு இவங்க வந்து தைரியமா போறாங்க, திமுறா போறாங்க அப்படின்னு சொல்லி இவங்க இவங்களே நினைச்சுக்கிட்டு அந்த ஐயாசாமி மேல வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியிலே இருந்திருக்கிறாங்க. இந்த நிலைமையில தான் நேற்றைய தினத்துல ஐயாசாமி பைக்கில் போய்க்கிருக்கப்ப ஒரு பெரியவர் வந்து இடையில வந்து வந்துடுறாரு. அப்ப ஐயா கொஞ்சம் பார்த்து போங்கய்யா அப்படின்ன மாதிரி இவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. பைக்கில் போனா ஐயாசாமின்னு சொல்லியிருக்காங்க. சொன்ன உடனே அங்க சுத்து வட்டாரத்துல இருந்த அந்த சாதி வெறியர்கள் அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, சாதி பேரை சொல்லி நீலாம் தெருவுக்குள்ள வர்றதே தப்பு, இதுல பைக் வேற ஓட்டிட்டு வரையா, பைக் வேற ஓட்டிட்டு வந்து எங்களுக்கே நீ புத்திமதி சொல்றியா அப்படின்னு சொல்லி தான் அந்த பையலை வந்து அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்ததுக்கு பின்பாக அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு பின்பாக அடுத்த நாள் காலையில, அதாவது இன்னைக்கு காலையில என்ன பண்ணிருக்காங்க, வீடு தேடி போய் பைக்கையும் அடிச்சு உடைச்சிருக்கிறாங்க, வீடையும் அடிச்சு உடைச்சிருக்கிறாங்க. ஐயாசாமியுடைய கையை வந்து வெட்டி இருக்கிறாங்க. கை இருந்தா தானடா நீ புல்லட் ஓட்டுவ, உன் கையை வெட்டுறேன் பாரு அப்படின்ற மாதிரி கையவே வெட்டி இருக்கிறாங்க. ஸோ கையை வெட்டியதற்கு பின்பாக சிவகங்கை இது அரசு மருத்துவமனையில போய் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. அங்க உயர் சிகிச்சை தேவைப்பட்டதன் விளைவால தற்பொழுது ஐயாசாமி மதுரை மாவட்டத்துல ராஜாஜி மருத்துவமனையில உயர் சிகிச்சை பெற்று வந்து கொண்டிருக்கின்றான். இதுதான் நமக்கு இதுவரைக்கும் கிடைத்த ஒரு தகவல். ஐயாசாமி மதுரை ஜிஹெச்ல அட்மிட் ஆனதுக்கு பின்பாக பல கட்சி தோழர்கள் என்ன பண்ணிருக்காங்க, போய் சந்திக்க போயிருக்கிறாங்க. பத்திரிகையாளர் போய் சந்திச்சு பேட்டியில எடுத்திருக்கிறாங்க. அந்த பேட்டியில ஐயாசாமி சொன்ன தரவுகள்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. ஏன்னா நான் ஆல்ரெடி முதலே சொன்ன மாதிரி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல டிஜிட்டல் உலகத்துல பெரியார் மண்ணுல இன்னும் கூட இந்த சாதி வெறியாட்டங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றதே அப்படின்ற மாதிரி நினைச்ச ஆச்சரியமா இருக்கு. அந்த ஐயாசாமி என்னென்ன தரவுகள் சொல்றான் அப்படின்னா, அதாவது அந்த ஊர்ல ஐயாசாமியுடைய ஃபேமிலி வந்து ஓரளவுக்கு பொருளாதாரத்தில் கொஞ்சம் வலிமை வாய்ந்த ஒரு நபர்கள். ஒரு வருடத்திற்கு முன்பாக அவங்க வீடு கட்ட ஆரம்பிக்கிறாங்க. வீடு கட்ட ஆரம்பிக்கிறப்ப என்ன பண்ணுவாங்க, வீடு கட்டுறாத செங்கல் மண்ணெல்லாம் வேணும் இல்லையா? அப்ப செங்கல் மண்ணெல்லாம் ஏற்றி வருகின்ற லாரிகள் இருக்கு இல்லையா, அந்த லாரிகளை தடுத்து நிறுத்துறது இந்த சாதி வெறியர்கள். எங்க போற, ஐயாசாமி வீட்டுக்கு வந்து நாங்க செங்கல் மண்ணில் இறக்க போறோம் வீடு கட்டுறதுக்காக, போகக்கூடாது, தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்களாமா. அதே மாதிரி லாரிகள் இன்னைக்கு வருது அப்படி தெரிஞ்சா வேணும்னே பள்ளம் தோண்டி போட்டுறது. வீடு கட்டுவதற்கு லாரி வருது அப்படின்னா பள்ளம் தோண்டி போட்டுறது. பள்ளம் தோண்டி போட்டு அப்படியே வந்து ஒரு அவங்க வீடு கட்டுறதே வந்து தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க. தடுத்து நிறுத்துவதற்கு என்னென்ன வேலைகள் பார்க்க முடியுமோ அந்தந்த வேலைகள் எல்லாமே பார்த்துருக்கிறாங்க. அதுவும் இல்லாம அந்த ஊர்ல அவங்க அதையும் மீறி ஒரு இரண்டு அடுக்கு மாடி வீடு கட்டி முடிச்சிடறாங்க ஐயாசாமியுடைய ஃபேமிலி. ஸோ இது வந்து தொடர்ச்சியா அவங்களுடைய கண்கள் வந்து உறுத்திக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த தரவுகள் எல்லாத்தையுமே ஐயாசாமி வந்து ஜிஹெச்ல இருந்துகிட்டே பத்திரிகையாளர்களுக்கு வந்து பேட்டியா வந்து கொடுத்துருக்கிறான். ஸோ இதெல்லாம் பாக்குறப்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சரி, இந்த இடத்த நம்ம அரசு தரப்பை நோக்கி கேட்க வேண்டிய கேள்விகள் என்ன அப்படின்னா நிறைய கேள்விகள் எல்லாமே இருக்குது. இன்னமும் கூட பெரியார் மண்ணில் இந்த மாதிரி சாதி விளையாட்டு நடந்து கொண்டிருக்கின்றதே, இதை தடுப்பதற்கு நீங்கள் என்ன நடவடிக்கைகள் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி அரசு தரப்பை பார்த்து கேள்விகள் எழுப்ப வேண்டிய தேவைகள் இருக்குது. இல்லைங்க, சாதி வெறியாட்டங்கள் வந்து இயல்பா நடக்கதான் செய்யும், அது சனாதன சிந்தனையின் மூலமாக நடந்து கொண்டிருக்கின்றது, அதனால நாங்க வந்து முடிந்த அளவு கட்டுப்படுத்துகின்றோம் அப்படின்ற மாதிரி இந்த தமிழக அரசு சொன்னாலும் கூட இந்த பட்டியல் சமுதாய மக்களுடைய குறைகளை தீர்ப்பதற்கென்று ஒரு சில அமைப்புகள் எல்லாமே இருக்குது. அந்த அமைப்பினுடைய குழுவினுடைய கூட்டத்தை முறைப்படி கூட்டினாலே இந்த பட்டியல் சமுதாய மக்கள் மீது நிகழ்த்தப்படுகின்ற சாதிய வன்கொடுமைகளை தடுப்பதற்கு செயல் திட்டங்கள் குறைந்தபட்சமாச்சு வகுக்கலாம். என்ன இருக்கு சொல்லவா, ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டுல விழிக்கல் மற்றும் கண்காணிப்பு குழுன்னு சொல்லி ஒரு குழு வந்து இருக்குது. இந்த குழுவுடைய தலைவர் முதலமைச்சர் அவர்கள். ஆனா இந்த குழுவை நம்ம முதலமைச்சர் அவர்கள் கூட்டுவது கிடையாது. கடந்த மூன்று வருடங்களாக இந்த குழுவை கூட்டவே இல்லை. இந்த குழு ஆறு மாதத்திற்கு ஒரு முறை கூட்டப்பட வேண்டும். ஆனா முதலமைச்சர் அவர்கள் மூன்று வருடம் கணக்கு பிடி போட்டோம்னா ஆறு குழு கூட்டிருக்கணும், ஆறு முறை குழுவை கூட்டிருக்கணும். ஆனா குழுவை கூட்டுவது கிடையாது. இந்த குழுவுடைய நோக்கம் என்ன? பட்டியல் சமுதாய மக்கள் என்ன பிரச்சனை நடந்திருக்குது, எத்தனை சார்ஜ் ஷீட் போட்டிருக்கீங்க, ஏன் வந்து இவனை வந்து அக்யூஸ் சேர்த்திருக்கீங்க, ஏன் இவனை அக்யூஸ சேர்க்கல, இவன் சந்தேகப்படக்கூடிய நபரா இருக்கிறான் இவனையே சேர்க்கல, இந்த மாதிரி வந்து பட்டியல் சமுதாய மக்களுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக அது விவாதங்களை மேற்கொண்டு அதன் மூலமாக செயல் திட்டங்களை வகுக்கணும் முதலமைச்சர் அவர்கள். ஆனா குழுவை கூட்டவே இல்லை. ஏன் கூட்டல? அப்ப நமக்கு பட்டியல் சமுதாய மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கென்று ஒரு குழு இருக்கு அப்படின்னா அந்த குழுவை நீங்க முறைப்படியா கூட்டணும்ல. உம் முறைப்படி கூட்டணும்ல. நம்மளுடைய பெரியாரிய ஐடியாலஜியை நான் தமிழ்நாட்டு முழுவதும் கொண்டு போறேன் அப்படின்ற மாதிரி நீங்க கொண்டு போனாலும் கூட இங்க நீங்க குழுவை கூட்டணும் இல்லைங்க. நமக்குன்னு ஒரு குழு இருக்குல்ல, அதனுடைய தலைவர் நீங்க தானே குழு கூட்டணும்ல, கூட்டல. அப்ப தோல்வி. இந்த அரசு எந்திரம் வந்து முழுவதுமாக தோல்வி அடைந்திருக்கின்றது. இந்த அரசு எந்திரம் இயங்காமல் துருப்பிடித்து போயிருக்கின்றது அப்படின்றத நம்ம எளிதா புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? தோல்வி. அதே மாதிரி ஒரு மாவட்ட அளவில ஆதி திராவிடர் நலக்குழுன்னு ஒரு குழு வந்து இருக்குது. ஆதி திராவிடர் நலக்குழு, விழிக்கல் மற்றும் கண்காணிப்பு குழு வந்து ஒரு மாநில லெவல்ல இருக்குது. ஒரு மாவட்ட அளவுல ஒவ்வொரு மாவட்டத்திற்குமே ஆதி திராவிடர் நலக்குழுன்னு இருக்குது. அந்த குழுவுடைய தலைவர் ஒரு மாவட்ட கலெக்டர் அவர்கள். ஆனா அவங்க அந்த குழுவை கூட்டுறாங்களா அப்படின்னா அதுவும் சரிவர கூட்டப்படுவது கிடையாது. விழிப்பு குழுன்னு சொல்லி ஒரு குழு வந்து இருக்கு. விழிப்பு விழிப்பு குழுன்னு சொல்லி ஒரு விழிப்பு குழுன்னு சொல்லி ஒரு குழு வந்து இருக்குது. அந்த குழு வந்து ஆர்டிஓ தலைமையில கூட்டப்படுகின்ற ஒரு குழு. ஆனா அந்த குழுவும் கூட்டப்படுவது கிடையாது. சோ இந்த குழுக்கள் எல்லாமே பட்டியல் சமுதாயமுடைய மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக உருவாக்கப்பட்ட குழுக்கள். கொஞ்சம் கொஞ்சமா வந்து இங்க இருக்கிற சமூக நீதி சிந்தனையாளர்கள், அதுமாதிரி அம்பேத்கரியவாதிகள் கொஞ்சம் கொஞ்சமா கஷ்டப்பட்டு போராடி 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 இது போன்ற குழுக்கள்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு செயல் திட்டங்களை வகுத்திருக்கிறாங்க. ஆனா அந்த குழுவை கூட்டுவதற்கே நீங்க வந்து ரெடி ஆயிடும். இப்ப இந்த மாதிரி சாதிய வன்கொடுமைகள் தொடர்ச்சியா நடக்கதானே செய்யும். அப்ப உங்களுடைய வேலை என்ன? குழு கூட்டணும். ஆனா கூட்டுவது கிடையாது. அப்ப நம்ம வந்து வெறும் பெரியாரிய சிந்தனையை பரப்புனா மட்டும் போதாது. இங்க இந்த பட்டியல் சமுதாயமுடைய மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கென்று உருவாக்கப்பட்ட இந்த குழுக்களை முறைப்படியா வந்து கூட்டணும், கூட்டுவது கிடையாது. இந்துத்துவா சிந்தனையில இருக்கிற அந்த சனாதனம் இருக்கு இல்லையா, அதை வந்து கற்பிக்கணும் கற்பிக்கணும். பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வந்து நல்ல தட்டுல சாப்பிடக்கூடாது சனாதனம் சொல்லுது. பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நல்ல அணிகள் அணியக்கூடாது சனாதனம் சொல்லுது. பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வந்து ஊருக்கு ஒதுக்கு உரமா தான் வாழணும் சனாதனம் சொல்லுது. பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த நல்ல பேர் வைக்க கூடாது சனாதனம் சொல்லுது. இந்த மாதிரி சனாதனம் எந்தெந்த இழிவுகளை கற்பித்திருக்கின்றதோ இதெல்லாம் தவறு அப்படின்னு சொல்லி இந்த எஸ்சி எஸ்டி மக்கள்கிட்டையும் நீங்க வந்து கற்பிக்கணும். குறிப்பா பிசி எம்பிசி மக்கள்கிட்ட போய் எஜுகேட் பண்ணணும். இந்த மாதிரி சனாதனம் சொல்லுதுடா, மனிதனுடைய சிந்தனைகளுக்கு எதிராக, மனிதாபிமானத்திற்கு எதிராக இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு வச்சிருக்கிறா அப்படின்ற மாதிரி நீங்க போய் இந்த பிசி எம்பிசி மக்கள்கிட்ட எஜுகேட் பண்ணணும். எஜுகேட் பண்ணுவதற்கு இந்த தமிழக அரசாங்கம் என்ன செயல் திட்டங்கள் வச்சிருக்கிறாங்க? ஒரு செயல் திட்டங்களும் இல்லை.
ம் சோ அதுதான் சொல்றேன். இந்த மாதிரி சாதி வெறியாட்டம் நடக்குது அப்படின்னா அதற்கு வந்து சாதி வெறியர்கள் மட்டும் காரணம் கிடையாது, இந்த அரசாங்கத்தினுடைய எந்திரங்கள் முழு காரணம். குழுவை கூட்டாதது, பொது இந்த ஓபிசி மக்களை வந்து எஜுகேட் பண்ணாதது, இந்த மாதிரி பல விஷயங்கள் அடுக்கி கொண்டே போகலாம். ஸோ இனி வரப்போகும் காலங்களில் இந்த மாதிரி சாதி வெறியாட்டங்கள் நடந்துச்சு அப்படின்னா சாதி, மதம், இனம் போன்ற எந்த வேறுபாடும் இல்லாம ஒட்டுமொத்தமா குரல் ரைஸ் பண்ணுவோம். சாதி வெறிகளுக்கு எதிராக ஒட்டுமொத்தமா குரல் ரைஸ் பண்ணுவோம் என்பதை கூறிக்கொண்டு, சமத்துவ சமுதாயத்தை படைப்போம் என்பதை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று செய் புரட்சி சென்று புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.